பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜகாத் என்னும் மார்க்கவரி. இஸ்லாத்தின் ஐந்து கட்டாய கடமைகளில் முக்கியமானது ஜகாத் ஆகும். வருடத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு செல்வந்தரும் தமது செல்வத்திலிருந்து இரண்டரை சதவீதம் ஏழைகளின் பங்காக ஜகாத் வழங்குவது கட்டாயமாகும். ஏழைகள் இல்லாத சமூகத்தை உருவாக்குவதே ஜகாத்தின் நோக்கமாகும். திருக்குரானில் எங்கெல்லாம் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று இறைவன் சொல்லுகிறானோ அங்கெல்லாம் ஜகாத்தை கொடுங்கள் என்றும் சேர்த்தே சொல்கிறான். ஏழைகளுக்கு வழங்குவதன் நோக்கம் பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களிலுள்ள செல்வந்தர்களுக்குள்ளேயே செல்வம் சுற்றி கொண்டிராமல் இருப்பதற்காக இவ்வாறு பங்கிட்டு கொடுக்க கட்டளையிடப்பட்டுள்ளது என்று குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறான். ஜகாத் கொடுப்பதால் நமது பொருள் குறைவதாக பலர் நினைக்கலாம். ஆனால் அவ்வாறல்ல, செல்வத்தில் அபிவிருத்தி தான் ஏற்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.